கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இது காகங்கள் மூலமாக கர்த்தர் அனுப்பிய எலியாவின் உணவு. இன்றைய எலியாவின் உணவு, இனி நீங்கள் கடனாளி இல்லை, நீங்கள் கடன் கொடுப்பீர்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற இரக்க மனம் உள்ளவர்கள் ஏகபோக வசதி உள்ளவர்களாகவும் இருக்கலாம், வசதி இல்லாமலும் இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் இருதயத்தில் உள்ள இரக்கத்தின் காரணமாக கடன் தருகிற போது அதற்கு வட்டி வாங்க மாட்டார்கள். கடினமான இருதயம் உள்ளவர்கள் ஏகபோக வசதி இருந்தும் பணம் பணம் என்று அலைந்து கொண்டிருப்பவர்கள் வட்டிக்கு கடன் கொடுப்பார்கள். சில பேர் கொடூரமாகவும் வட்டியை வசூலிப்பார்கள். வட்டிக்கு கடன் வாங்கியவர்களும் உரிய காலத்தில் கடனை திருப்பி செலுத்தி சம்பாதிப்பதை வட்டி முழுங்காமல் காத்து கொள்ள வேண்டும். யார் துன்மார்க்கன்? கெட்ட காரியங்களை செய்பவன், நன்னடத்தை இல்லாதவன் தான் துன்மார்க்கன் என்றில்லை. இரக்கத்துடன் கடன் கொடுத்தவர்களிடம் கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற வாஞ்சை கடன் வாங்கியவர்களின் இருதயத்தில் இருக்க வேண்டும். அப்படி அந்த எண்ணம் இருதயத்தில் இருக்காத பட்சத்திலே கடன் வாங்கியவர்கள் துன்மார்க்கன் என்று சங்கீதம் 37:21 சொல்லுகிறது. துன்மார்க்கன் கடனை வாங்கி செலுத்தாமல் போகிறான். யார் பாக்கியவான்கள்? மனம் இறங்கி கடன் கொடுக்கிறவர்களின் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று சங்கீதம் 37:26 வாசிக்கிறோம். இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்புகிற மனுஷன் பூமியிலே பாக்கியவான் என்று சங்கீதம் 112:5 சொல்லுகிறது. மற்றும் ஏழைக்கு இறங்கி கடன் கொடுக்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்றும் வேதம் சொல்லுகிறது. அந்த ஏழைக்கு கடனை திருப்பி கொடுக்க முடியாவிட்டால் கர்த்தர் அதை திருப்பி கொடுப்பார் என்று நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் எப்படி கடனாளி ஆனீர்கள் என்பதை தேவ சமூகத்தில் அறிக்கை செய்து அவரிடம் உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். பிரியமானவர்களே, உங்கள் கடன் பெரிதாக இருக்கலாம். ஆனாலும் இருதயத்தில் அதை எப்படியாவது திருப்பி செலுத்திட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் இருக்கிறதா? அப்படி என்றால் நீங்கள் பாதி கடனை செலுத்தி விட்டீர்கள் என்று அர்த்தம். மீதி கடனை செலுத்த கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உபாகமம் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. மற்றும் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்றும் சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகள் நம்முடைய வார்த்தைகள் அல்ல, ஆவியானவரால் எழுதப்பட்ட வார்த்தைகள். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். மேலே உள்ள வசனத்தின்படி ஏற்ற காலத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக எனக்கு வந்து சேரும். என்னுடைய கடனை செலுத்த தீர்ப்பதற்கு என்னால் ஆகும் என்று விசுவாசித்து கர்த்தருடைய உதவியோடு காரியங்களை செய்கின்ற போது கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்து ஒரு நாள் நீங்கள் கடன் இல்லாமல் இருக்கும்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார் என்பது நிச்சயம். மற்றும் மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுக்கும்படி மாற்றுவார். கடனாளியாக இருந்த நீங்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுத்து பாக்கியவனாக மாற கர்த்தர் நடத்துவார். இது நிச்சயம் நடக்கும். விசுவாசியுங்கள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எந்த தேச அரசாங்கத்திடம் தங்கம் அதிகமாக இருக்கிறதோ அந்த தேசத்தின் அரசாங்கம் உயர்ந்த அரசாங்கமாக இந்த பூமியிலே பார்க்கப்படுகிறது. ஆனால் ஆகாயின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, வெள்ளியும் என்னுடையது பொன்னும் என்னுடையது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. நம்முடைய பரலோக அரசாங்கத்திற்கு நிகராக இந்த பூமியில் எந்த அரசாங்கமும் கிடையாது. பூமியில் உள்ள அரசாங்கம் கடன் கொடுப்பதற்கு கடன் செலுத்தக்கூடிய தகுதி இருக்கிறதா என்று பார்த்து கடன் கொடுக்கும். ஆனால் பரலோக வங்கியானது கர்த்தருக்கும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிபவர்களாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு வானத்தை திறந்து ஆசீர்வதிப்பார். ஆனால் உங்களுக்கு எப்படி கடன் வந்தது, எப்படி கடன் பட்டீர்கள் என்பதை அவர் சமூகத்தில் அறிக்கை செய்து, அதாவது தீய காரியத்திற்காக கடன் வாங்கி இருந்தால் மீண்டும் அந்த காரியத்தில் விழுந்து விடாமல் காத்து கொள்ள கர்த்தரிடம் ஒப்பு கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நல்ல காரியத்திற்காக கடன் வாங்கி கடனாளியாக இருந்தாலும் மற்றும் மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டு கடனாளியாக ஆகியிருந்தாலும் கர்த்தர் உங்கள் இருதயத்தை அறிவார். கடன் பிரச்சனைகளை தீர வேண்டிக் கொள்ளுங்கள். வசனத்தின்படி உங்களை கடன் கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றும்படி ஜெபியுங்கள். நிச்சயமாக அவர் கிருபை உங்களை தாங்கும். அவர் கிருபையினால் கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். வரும் காலங்களில் நிச்சயமாக நீங்கள் கடன் இல்லாமல் கடன் கொடுக்கிறவர்களாய் மாறி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். ஆமேன். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம். கடன் பிரச்சனைகளிலே மூழ்கி மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் உம் ஜனங்களை கண்ணோக்கி பார்ப்பீராக. எனது கடன் பிரச்சனை தீராதா என்று ஏக்கத்தோடும் பாரத்தோடும் இந்த வழியிலே உமது சமூகத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களின் விண்ணப்பத்தை கேட்டு அவர்களுக்கு ஏற்ற காலத்தில் விடுதலையை கட்டளையிடுவீராக. உம் நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. மீண்டும் அவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் கடன் பிரச்சனைகளில் விழுந்து விடாமல் உமது கிருபை, உமது தயவு, உமது இரக்கம் அவர்களை எப்போதும் காத்துக் கொள்கிற தயவுக்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காணொளியை பார்த்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.